கோலமாவு கோகிலாக்கு அப்புறம் A1 வந்துச்சு.
ஆ
A1ம் நமக்கு நல்ல ஒரு ஃபெமிலியர் வந்துச்சு. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து அதுதான் இன்னைக்கு வரையும் சோறு போடுது.
ஆ
உண்மையா தலைவருக்குள்ள நடிக்கிறதுனா ரொம்ப அது ஒரு பாக்கியம்னு சொல்லுவோம்ல, அந்த பாக்கியம்.
ஆ
அதில் கரெக்டான டேக் பண்ணோம். நான் சார் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருப்பாருன்னு தெரியும். நான் வந்து எதுவுமே மைண்டில் வச்சுக்கல, அப்படியே ஜாலியாக பண்ணது தான் அப்படி வந்தது. அது சில பேருக்கு பிடிக்காது, இவன் என்ன பண்ணதையே பண்ணிட்டு இருக்கான், ரிப்பிட்டேஷனாக இருக்க மாதிரி இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு அது ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த ஒரு வாய்ஸை வச்சு சினிமா கிடையாது, நம்ம நடிப்பு திறன் தான் நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். நம்ம நடிக்கிறதுக்கான இன்னும் ஸ்கோப்பில் நிறைய படம் பண்ணோம், நிறைய விஷயத்த பண்ணோம். இதுலேயே நம்ம பின்னாடி ஒரு வாய்ஸ் வச்சுட்டு பின்னாடி இருக்கக்கூடாது. அப்படிலாம் இல்லை, பக்கா லோக்கல் மெட்ராஸ் தான் நான்.
ஆ
ஆமாம், நம்ம சேட்டு பையன் நினச்சிக்கிறியா என்ன? பண்ணால் டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல்லேருந்து ஆடிட்டு இருப்பேன். ஆக்சுவலாக நான் ஸ்கூலுக்கு படிக்கலை அப்படின்னா, ஸ்கூல்லாம் இங்கிலீஷ் மீடியம்லாம் படிக்கல, தமிழ் மீடியம் தான். ஆனால் நான் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற ஸ்கூல் கல்ச்சர்ஸ்லாம் போய் ஆடுவேன். ஆமாம், அதே மாதிரி காலேஜ் படிக்கல.
லாங்குவேஜாடா முக்கியம், டான்ஸ் தாண்டா முக்கியம்.
ஆமாம், எல்லா காலேஜ்லேயும் போய் ஆடுவேன்.
பார்க்கிங் பட ப்ரொடியூசரும் ஜெயிலர் பட டைரக்டரும் ரெண்டு பேரும் சேர்ந்து, நீங்களும் சேர்ந்து ஒரு டான்ஸுக்கு கப்படிச்சிருக்கிறீங்க.
ஆமாம், எல்லாமே கற்றுக் கொடுத்தோம்.
ஆனால் நீங்கள் கற்றுக் கொடுக்க போனது
2 நாளாக ட்ரெயின் பண்ணோம், யாருக்கும் பெருசாக இல்லை. இது கேமரா ஆஃப் பண்ணிட்டு சொல்லணும் நான். என்ன?
அது புரியுது, ஓகே. அது கற்றுக் கொடுத்தா உடனே எப்படி டான்ஸ் வரும்?
ஆமாம், அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு கற்றுக் கொடுத்துட்டு ஒரு கப்பு வாங்கி கொடுத்துட்டேன். அது ஒரு விஷயம் இருக்குது.
அந்த ரகசியம் என்னன்னா, நடுவில் நீங்களும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறதா?
ஆஹா, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏப்பா எப்போ நியூ காலேஜ், சரி அது என்ன எப்போ நியூ காலேஜ் நடந்தது தானே.
கப்பு வாங்கி கொடுத்தல, அவ்வளோதான் விஷயம். ஆமாம், எதுக்கு இப்போ சொல்லி என்ன எப்போ நடக்கிறதுன்னு இப்போ வைரல் பண்ணுக்கிறீங்க நீங்கள். 2 கேமரா 2 கொடை இதை வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுற அமகலம். அப்போ கெஸ் பண்ணிட்டப்பல இந்த
இனிமே நம்ம டான்ஸ் ஆடக்கூடாதுன்னா.
கரெக்ட் தான், நீ சொல்றதும் ஒத்துக்கலாம். இந்த பொறுக்கி ஒரு கேடித்தனம் பண்ண நான் ஃப்யூச்சரில் படம் எடுக்கும்போது யூஸ் பண்ணணுன்ட்டு அதேமாதிரி ஒரு படம் எடுக்கும்போது என்ன யூஸ் பண்ணேன்.
நெல்சன் பேசுகிற ஸ்டைல் இருக்குல்ல, அந்த வாய்ஸும் நீங்கள் பேசுகிற ஸ்டைலும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் வேறு மாதிரி பேசுவார். அவர் என்னென்ன பேசுவாருன்னா கேமராவில் மொத்தமாக ஆஃப் பண்ணிட்டு தான் பேசுகிறாரு.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது சினிமாவில் பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம சீரியஸான படங்கள் பார்ப்போம், காமெடியான படங்கள் பார்ப்போம், ஆக்ஷன் படங்கள் பார்ப்போம், ட்ராமா ஃபிலிம்ஸ் பார்ப்போம். ஆனால் சீரியஸான விஷயத்தையே இவர் காமெடியாக சொன்னார்னா அதை மக்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. ஏன்னா இது வரைக்கும் ஒரு சீரியஸான விஷயத்தை அவ்வளோ காமெடியாக யாரும் சொன்னதில்லை. அது mean the way of dialogue delivery. அந்த டயலாக் டெலிவரிக்கே இன்றைக்கி ஒரு பேர் போனவர் வணக்கத்திற்குரிய Redin Kingsley. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அதாவது என்னென்னா, நான் சொன்ன மாதிரி அந்த சீரியஸான விஷயத்தை டாக்டர் படம் பார்க்கும்போது இல்லை, அந்த வந்தோடனே உண்மையை சொல்லட்டுமா பொய் சொல்லட்டுமான்னு ஒரு விஷயம் இருக்கும்.
ம்,
ஆக்சுவலாக சொல்கிற விஷயம் பயங்கர சீரியஸ். ஆனால் அதை கேட்குறப்ப தேட்டரில் ஆடியன்ஸ்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. பயங்கர சீரியஸாக ஒரு பொண்ணு காணோன்னா உண்மையை சொல்லிட்டா பொய் சொல்லிட்டா அப்படின்னு சொல்லும்போது பயங்கர சீரியஸான விஷயம். இது வரைக்கும் அப்படி ஒரு காமிக்கல் சென்ஸை ஒரு ஆக்டர்கிட்ட நான் பார்த்தது கிடையாது. ரொம்ப சீரியஸான ஒரு விஷயத்த இது எப்படி உருவாச்சு?
இதெல்லாம் மெயின் டேரக்டர் தான் காரணம். அவர் எழுதும் போதே கரெக்டாக எழுதிட்டாங்க இந்த மூடில் எப்படி இருக்கணும்ன்ட்டு. அந்த ஷார்ட்டு பேச வைக்கும் போது நம்மளை நல்லா அதுக்கேற்ற மாதிரி பேச வச்சாங்க. அது வந்து அந்த ஸ்பீடாக வரணும், அது லுக் இப்படி எல்லாமே நெல்சன் சார் தான். அவர் கரெக்டாக நம்ம தெரியும்ல இந்த குரங்கு எப்படி பெல்ட் அடிக்கும்ன்ட்டு, அந்த குரங்குக்கு ஏற்ற மாதிரி எழுதி ஒன்று பண்ணார்.
சரி, திடீர்னு ஆனால் அந்த படத்தில் பார்க்கும்போது Redin Kingsley வந்து அதான் ஃபஸ்ட்டு படம் அப்படிங்கிற மாதிரி, டாக்டர் தான் ஃபஸ்ட்டு இல்லையா? அதானே ஃபஸ்ட்டு படம் பண்ணீங்க. அதுக்கு முன்னாடி கோலமாவு கோகிலாவுக்கு அப்புறம் டாக்டர் தான் எல்லாத்துக்கும் பயங்கர ப்ராப்ளம் ஆகுது.
அதில் ஃபஸ்ட்டு படம் கோலமா கோகிலா. ஆமாம், டாக்டர் கோலமா கோகிலாக்கு அப்புறம் A1 வந்துச்சு.
ஆ
A1ம் நமக்கு நல்ல ஒரு ஃபெமிலியர் வந்துச்சு. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து அதுதான் இன்றைக்கி வரைக்கும் சோறு போடுது.
ஆ
உண்மையா நான் எங்கே இப்போ நான் கேரளா கொச்சின் போனாலும் சரி, இல்லை ஆந்திரா அங்கே ஹைதராபாத் போனாலும் சரி, எங்கே போனாலுமே டாக்டரை பற்றி பேசாதவங்க இது இருக்கவே மாட்டாங்க.
ஆனால் ரிலீஸ் ஆனது வந்து ஆ
அதனுடைய ஐடென்டிட்டின்றது தனி.
வேற லெவலில் அது. ஆனால் A1 release ஆனது வந்து டாக்டருக்கு அப்புறம் ரிலீஸ் ஆச்சா?
ஆமாம், A1 வந்து 5வது படம் எனக்கு.
ஆ
கோலமா கோகிலாவுக்கு அப்புறம் 5th படம் A1.
A1. ஆ ஸோ ஏன்னா அந்த A1லேயே அந்த சீன் வந்து ஆக்சுவலாக அதான் சொன்னேன்ல, சீரியஸான விஷயம், நீ என்னை படத்துக்கு கூட்டு போல.
ஆமாம், பாபநாச காமெடியா?
அந்த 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 ஒரே ஒரு ஷாட்டில் ஆக்சுவலாக என்னன்னா உளுந்து உளுந்து சிரிக்கிறது, வயிறு வலிக்க சிரிக்கிறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. இன்னைக்கு சினிமாவில் வந்து காமெடிங்கிறது எழுதி வர்றதில்ல, ஆன் ஸ்பாட்டில் நடக்கிற ஒரு ஜாலியான விஷயம்.
இல்லை, அது வந்து ஜான்சன் டைரக்டர் இருக்கார்ல,
ஆ
அவர் உண்மையான ஒரு சூப்பர் டைரக்டர். அவர் வந்து எப்படின்னா சென்னை ஆள் தான். நான் வில்லிவாக்கம் அங்கே தான். அவர் மாடுலேஷன் வேறு மாதிரி இருக்கும். அவர் பேசுறதே வந்து இந்த நக்கெல்லாம் ஒன்று இருக்கும் தெரியுமா, அந்த சென்னையில் அந்த மாதிரி பேசுவாங்க, செம்மையாக இருக்கும். அவர் எழுதி அங்கே பண்ணது தான். அதுக்கு ஒன்று தெரியும்ல, பக்கத்தில் தங்குதுறை தான். அதுக்கு எவ்வளோ அந்த அந்த ஒரு டைலாக்.
மாமா அந்த டைலாக்கு நான் போட்டுக்குவேன்.
ஆமாம்,
எப்படி பாருங்க, நான் மைண்ட் வாய்ஸை கேப்சர் பண்ண மாதிரி ஒரு விஷயம் சொல்றேன்.
ஜான்சன் குழம்பிட்டாப்புல அங்கே. யோ யாரா யாரா பேசி தொலைங்க போங்க அப்படின்ட்டு. நான் ஒன்றும் பெருசு நமக்கு அது அன்னைக்கு சினிமா நம்ம வரல இல்லை, ஓ இதெல்லாம் வேணும் போல இருக்குன்ட்டு. ஆனால் நான் பாட்டு சைலண்டாக உட்காந்து. ஆனால் சந்தானம் அண்ணன் அவர் கரெக்டாக கெஸ் பண்ணார். அவர் எப்படின்னா அது வந்து எனக்காக எழுதுன டைலாக் அது. அவங்க டிஸ்கஷன் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த இவன் பேசுகிற கூட ஏய் வண்டியிலேருந்து இறக்கி விட்டுருவேன் அப்படின்ட்டாப்புல.
அதனால் அது கிங்ஸ்லி பேசுனா ஒர்க் அவுட் ஆகும்ட்டு கரெக்டாக நாங்கள் பேசினாங்க.
என்னங்க கூட்டு போனீங்க, அன்றைக்கி தான் நீங்கள் விட்டு போயிட்டீங்களே இல்லை அது. ஆனால் அது பயங்கர ரெஜிஸ்டர்டான விஷயம். அதுக்கப்புறம் நான் பார்த்து, சரி நான் வந்து சூப்பர் ஸ்டாரோட மிகப்பெரிய ஃபேன். அப்போ அண்ணாத்தை படத்தில் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனில் பேசும்போது இது என்ன டெய்லர் கடைன்னு கேட்டோன்னா டக்குன்னு ஒன்றே சொல்கிறது இருக்குல்ல, ஹனிஃபா டெய்லரா தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டோன்னே, அது என்னென்னா எங்கே நான் ரொம்ப ஹாப்பியானா அப்படின்னா, அந்த space given for the comedian அப்படின்னு சொல்லுவாங்க.
அனிஃபா டைலர் அதான் அந்த
இப்போ ரெடினோட காமெடிக்கு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க அந்த டைமில்.
உனக்கு தெரியும், தலைவருக்குள்ளே நடிக்கிறதுலாம் ரொம்ப அது ஒரு பாக்கியம்னு சொல்லுவோம்ல, அந்த பாக்கியம் அதில் கரெக்டான டேக் பண்ணோம்.
ஆ
நான் சார் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருப்பாருன்னு தெரியும். நான் வந்து எதுவுமே மைண்டில் வச்சுக்கல, அப்படியே ஜாலியாக பண்ணது தான் அப்படி வந்தது. அது சினிமாவில் அது மட்டும் ஒன்று கற்றுக்கிட்டேன்.
ஓகே.
சீரியஸாக நம்ம ஒன்று பண்ணி மைண்ட்லேயே ஓடிட்டு இருக்கோம்ல, அதை நான் பண்ணவே மாட்டேன். அது பண்ணால் அது தப்பாக வரும். நமக்கு அப்படியே ஜாலியாக வந்து அப்படியே பேசுகிறதா அது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகும்.
அல்ல ஜென்ரலாக காமெடிங்கிறதே ஜாலியாக இருக்கிறது தானே, யதார்த்தமாக ஒரு லெவல்.
ஆமாம், யதார்த்தமாக ஒன்று பண்ணணும்.
ஓகே. பட் ஆரம்ப இப்போ கோலமாவு கோகிலா நடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ரெடினை நான் பார்க்கவே இல்லை. என்ன பண்ணிட்டு இருந்தார்? ரெடினுடைய ஆரம்ப கால வாழ்க்கை என்ன?
இல்லை, நம்ம இதை வந்து நிறைய இன்டர்வியூ சொல்லிட்டேன். நான் வந்து ஒரு டான்ஸராக இருந்தேன், எம்ஜிஎம்மில் டான்ஸராக இருந்தேன்.
எங்கே உங்கள் சொந்த ஊர் என்ன?
ஏய், எனக்கு சென்னை மெட்ராஸு.
மெட்ராஸ் தான்.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் பேசும்போது இல்லை அந்த மெட்ராஸ் ஸ்லாங் வர்ற மாதிரி தெரில, ஆனால் தெளிவாக இருக்குது வார்த்தையெல்லாம்.
ஆ, அப்படிலாம் இல்லை, பக்கா லோக்கல் மெட்ராஸ் தான் நான்.
ஆ
ஆமாம், நம்ம சேட்டு பையன் நினச்சிக்கிட்டே என்ன புரியலையே. பக்கா இதே மெட்ராஸ்காரன் தான் நான். நான் லோக்கலாக தான் இருந்தேன். நான் லிட்டில் ஃபோக்ஸு அங்கே தான் வேலை பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ
நான் அதுக்கப்புறம் எம்ஜிஎம்மில் வேலை, எம்ஜிஎம்மில் கிட்டத்தட்ட 8 வருஷம் வேலை பண்ணேன்.
எம்ஜிஎம்
ஆமாம் ஆமாம், எம்ஜிஎம் தான் என்னுடைய வந்து படித்ததெல்லாம் இங்கே தான்.
படித்ததெல்லாம்
சென்னை கார்பரேஷன், சென்னை மாநகர் எல்லாம் இந்த ஏரியா தான். புரியுதா?
இல்லை. இந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட்டில், அதாவது என்னென்னா சினிமாவுக்கு வரணும்னு இது ஆர்வம் இருக்கா இல்லை வேறு ஏதாவது ஒர்க் பண்ணுறோம்?
அந்த எது இல்லை, எதுவுமே ஆர்வம் இல்லை மாமா. நம்ம எப்படியாவது எப்படின்னா நம்ம ஒரு ஒரு பெரிய ஆள் ஆகணும், ஒரு ஒன்று வேணும். நம்ம வந்து எப்படின்னா நம்ம கீழே வந்து நம்ம அப்படியே நம்ம இது ரோட்டில் தெரிஞ்ச நாளைக்கு நாய்ங்க தானே நம்ம என்ன. அதனால் வந்து எப்படியாவது கொஞ்சம் ஒரு ஐடென்டிட்டி வேணுன்ற மாதிரி ஒரு ட்ரை பண்ணோம். பண்ணால் டான்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல்லேருந்து ஆடிட்டுருப்பேன். ஆக்சுவலாக நான் ஸ்கூலுக்கு படிக்கலை. அப்படின்னா ஸ்கூல்லாம் இங்கிலீஷ் மீடியம்லாம் படிக்கல, தமிழ் மீடியம் தான். ஆனால் நான் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற ஸ்கூல் கல்ச்சர்ஸ்லாம் போய் ஆடுவேன். ஆமாம், அதே மாதிரி காலேஜ் படிக்கல.
லாங்குவேஜாடா முக்கியம், டான்ஸ் தாண்டா முக்கியம்.
ஆமாம், எல்லா காலேஜ்லேயும் போய் ஆடுவேன். புரியுதா? எல்லா காலேஜ் கல்ச்சர்ஸ்லேயும் போய் டான்ஸ் ஆடுவேன். நான் ஏதாவது ஒரு ஐடியா வந்து போட்டுக்கிட்டு டான்ஸ் பண்ணுவேன். ஏன்னா எம்ஜிஎம்மில் நான் வேலை பண்ண உடனே எங்களுக்கு நாங்கள் ஒரு டீம் இருப்போம். எம்ஜிஎம்மில் ஒரு 5-6 பேர் வந்து ஒரு டீமாக இருப்போம். ஏதாவது ஒரு சாங் கொரியோகிராஃபி பண்ணி ஏதாவது ஒரு காலேஜில் போய் டான்ஸ் பண்ணுவோம். இப்படின்னா அது நமக்கு வந்து எப்படியாவது அடுத்த கட்டத்துக்கு போகணுன்ட்டு நம்ம ஒரு குரூப் டான்ஸ் ஏதாவது பண்ணணுன்ட்டு ஆசை. பட் நம்ம ஹைட்டு கம்மி.
என்ன அங்கே தெரியும்ல உனக்கு. அப்போ வந்து சத்யராஜ் சாரு, சரத்குமார் சாரு எல்லாமே அப்படி இருந்த டைமில் நம்ம வந்து 3 4 அடி 5 அடி வச்சுக்கிட்டு எங்கே போய் பக்கத்துல நின்று டான்ஸ் ஆட முடியும்? அதனால நான் என்ன பண்ணேன், எம்ஜிஎம்லேயே வேலை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எம்ஜிஎம்ல பண்ண
Sathyaraj sir, Sarathkumar sir.
ஆமாம் அவனே அன்னைக்கு அவங்க தானே
ஆனால் ரெண்டு பேருமே பகிரங்கமாக ஒத்துக்கிட்டாங்க, நாங்கள் டான்ஸ் ஆடுறது சுமார் தான் அப்படின்னு. அவங்க டான்ஸ் ஆடுறது சுமார்,
அவங்க டான்ஸை நம்ம பின்னாடி ஆடணும்ல.
பின்னாடி ஆடுறதா கஷ்டம் இல்லை.
அப்போ லலிதாமணி மாஸ்டர், அப்புறம் அவர் இறந்துட்டார், அவர் பேர் மன்மதராசா, அவர் ராஜசேகர் மாஸ்டர், ராஜேந்திரன், இவங்களாம் அன்றைக்கி பீக்கு.
ஆ ஓகே, சரி.
அன்றைக்கி அங்கே கலா மாஸ்டர் எல்லாம் இருக்காங்களே, பிருந்தா மாஸ்டர் தான், இவங்கெல்லாம் அன்றைக்கி பீக் அவங்க. நம்ம எங்கே போய் அங்கெல்லாம் போய் பண்ணுறது? அதனால் நான் என்ன பண்ணேன், ஈவெண்ட்லேயே டான்ஸ்க்கு அப்புறம் ஈவெண்ட் ஆரம்பித்தேன்.
ஆ, அது என்ன கம்பெனி? அது ஸ்பெல்வோன்.
ஸ்பெல் பவுன் தான். நான் ஸ்பெல் பவுன் பேரில் டான்ஸ் ஸ்கூல் வச்சுருந்தேன். அது பேர்லேயே ஈவெண்ட்டும் ஆரம்பித்தேன். ஈவெண்ட் ஆரம்பித்து நிறைய ஈவெண்ட். அப்போ வந்து எம்ஜிஎம் ரெசார்ட்டு, உங்களுக்கு டெம்பிள் பே, என்ன ஜிஆர்டி டெம்பிள் பே, அப்போல்லாம் வந்து எப்படின்னா நிறைய கார்ப்பரேட் ஈவெண்ட் நிறைய கிடைக்கும்.
ஆமாம், ஜிஆர்டி டெம்பிள் பே
அப்போ உள்ளே வந்த டைமு நிறைய டெய்லி பணக்கம். ராபின் சந்தோக்குன்னு கேள்விப்பட்டிருப்பேன். அர்ச்சனா இருக்காங்கல்ல,
தெரியும், காமெடி டைம் அர்ச்சனா
அர்ச்சனாவுடைய கசின் தான் ராபின் அங்கிள். அவர் தான் நிறைய ஈவெண்ட் மொத்தமாக எடுப்பார் டோட்டலாக.
ராபின்சன்.
ராபின் தான்.
எஸ், நாடோக்கு ட்ராவல் பண்ணியிருக்கேன்.
அப்படியே பண்ணியிருக்கியா?
ஆ எஸ் எஸ். அவரை ரொம்ப நாளாக நான் ஏதோ வெளிநாட்டில் ஏதோ வந்தவர் நினச்சிட்டு இருந்தேன்.
அதனால அவருக்கு ஆமாம், அவரு நான்லாம் ஒரு டீம் ஆக்சுவலாக.
ஆ
நான் அவர் எந்த நாங்கள் எல்லாமே சேர்ந்து பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஈவெண்ட்டு நான் தனியாக எடுக்க ஆரம்பித்தேன்.
ம்
எனக்கு நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. எப்படின்னா அந்த ஆற்றுல போகிற தண்ணி அப்படியே அப்படியே எடுத்து குடிப்போம்ல, அந்த மாதிரி வந்து நிறைய டீம் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வெண்டர் ஆகிட்டேன் எல்லாருக்குமே ஈஸியாக.
ம்
டிசிஎஸ்லேருந்து காக்னிசன்லேருந்து எல்லாருக்கும் வெண்டர் ஆகிட்டு நிறைய டெய்லி ஒரு 3 ஷோ கிடைக்கும். Sound and light, DJ, MC, அவ்வளோதான்.
பரவாயில்ல.
இன்னும் ஏதோ ஒன்று போயிட்டே இருக்கும்.
பட் அது ஒரு பயங்கர ஒரு சாட்டிஸ்ஃபைட் லைஃபாகவும் இருந்தது.
இல்லை, அது ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா டெய்லி ஷோ பண்ணுவோம், டெய்லி எங்கேயாவது தான் ஃபுட்டு, என்ன அது ஒரு ஹாப்பியாகவே இருக்கும்ல. ஒரு கிட்டத்தட்ட 100 பேர் அவங்கள ஆட வைக்கிறோம், எவ்வளோ பெரிய விஷயம். அது ஜாலியாக இருக்கும்.
கரெக்டு தான்.
ஆமாம்.
பட் அந்த மாதிரி டைமில் நெல்சன் அவருக்கும் உங்களுக்கு நட்பு எப்படி வந்தது?
இல்லை, நெல்சன் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தார். அவர் நியூ காலேஜ் தான்.
ஓகே, நீங்கள்
ஏய், நான் தான் இப்போ சொன்னேன்ல,
சரி நியூ காலேஜில் டான்ஸ் ஆட போனீங்க, அங்கேயும் இல்லையா?
நான் டான்ஸ் ஆடலை போல. ஆஹா,
டான்ஸ் ஆனதெல்லாம் எந்த காலேஜ் போய்? ஏதாவது ஒரு காலேஜ்.
எல்லாம் நான் அண்ணா யூனிவர்சிட்டியில் பண்ணி, அண்ணா யூனிவர்சிட்டி டெக்கப்பாஸ் இருக்குல்ல, அதெல்லாம் நான் தான் ஆர்கனைசர்.
ஆமாம், டெக்கோஃபெஸ்ட் தெரியும்.
அது ஆக்சுவலாக 2004லேருந்து 7, 8 வரையும் பண்ணேன்.
ரைட்.
அண்ணா யூனிவர்சிட்டி டெக்கப்பாஸ் பண்ணேன், கலாக்கிருத்தி பண்ணேன், எம்ஐடி பண்ணேன். எல்லாம் ஒரு காலேஜ் விடல, மொத்த காலேஜ் நான் தான் பண்ணுவேன்.
எம்எம்சிலேருந்து எல்லா காலேஜ் ஃபுல் அந்த ஸ்டேஜ் சவுண்டு.
சரி, அப்போல்லாம் அந்த டான்ஸர்னா கேர்ள்ஸ் காலேஜில் போய் ஆடுறதுன்னு ஒரு தனி இது இருக்குமே, அது ஏதாவது ஜாலியான விஷயம் ஏதாவது இருக்கு?
இல்லை, கேர்ள்ஸ் காலேஜ் வந்து கொரியோகிராஃபிக்கு தான் வருவாங்க ஆக்சுவலாக. இப்போ எத்ராஜ், எம்ஓபி அவங்கெல்லாம் வந்து
நீங்கள் டான்ஸ் இல்லையா?
ஆஹா நம்ம டீம் வந்து அவங்களுக்கு கொரியோகிராஃபி பண்ணி அவங்களுக்கு அவங்க மேக்ஸிமம் பெரிய இன்னும் தெக்கப்பஸ் வருவாங்க அவங்க. அப்புறம் ஐஐடி போவாங்க.
சாரங்க.
சாரங்க நான் அது போவாங்க. இப்போ நான் ஒரு ஷாக்குன்னு ஒரு டான்ஸ் காம்படிஷன் பண்ணேன்.
ம்.
அது கேள்விப்பட்டிருக்கியா நீ?
ஷாக்கா?
ஆ, ஷாக்குன்னு ஒரு டான்ஸ் காம்படிஷன் சென்னையில் நடந்தது தெரியுமா?
என்ன மாதிரி? ஞாபகம் இல்லை. நான் என்ன தெரியும் எனக்கு டான்ஸ் வராது இல்லை, நான் மிமிக்ரி ஆடு.
ஏய், நீ யார், எந்த ஊர் நீ?
ஆனால் நீங்கள் சொல்கிற கல்ச்சுரல்ஸ் எல்லாத்துக்கும் நானும் வந்திருக்கேன்.
இல்லை நீ
டெக்கோபெஸ் வந்திருக்கேன், ஐஐடி சாரங்க வந்திருக்கேன், கலாகிருதி வந்திருக்கேன்.
நான்லாம் கருணா தானே இருக்கார்ல, அவர்லாம் கானா பாட்டு பாட்டின்னு வருவாப்புல.
அதே தான். ஆ
எனக்கு அதுலேருந்து தெரியும் எனக்கு.
ஆ ஓகே
என்ன ஷாக்குன்னு ஒரு டான்ஸ் காம்படிஷன் பண்ணியிருக்கேன். அதுலலாம் வந்து கலந்துக்குவாங்க. அது பெரிய காம்படிஷன் ஒன்று சென்னையில்.
ஓகே.
சென்னையில் வந்து எப்படின்னா ஷாக்குன்னு டான்சர்ஸ்க்காக ஒரு காம்படிஷன். இப்போ எப்படின்னா காலேஜில் பண்ணுவோம்ல, இப்போ ப்ரொஃபஷனலுக்கு ஒரு காம்படிஷன் வேணும்.
ப்ரைவேட்.
ப்ரொஃபஷனல் டான்ஸருக்கு ஒரு காம்படிஷன் வேணும். அதை உருவாக்குனது தான் ஷாக்குன்ட்டு ஒன்று பண்ணேன்.
இது ஒரு தடவை இதில் நடந்ததா? நம்ம தூர்தர்ஷன் ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு மண்டபம் இருக்கு,
அங்கே நான் பண்ணதெல்லாம் music academy Kamarajar hall.
music Academy Kamarajar. Okay, ஏன்னா அங்கே ஒன்று நடந்தது ஒரு தடவை, ஒரு டான்ஸ் காம்படிஷன் சமயத்தில் இருக்கலாம்.
அதில் நிறைய காம்படிஷன் நடக்கும்.
ஓகே.
ப்ரொஃபஷனலுக்காக நான் வந்து இது ஒன்று ரெடி பண்ணேன். அதில் நிறைய காலேஜ் டீமும் வந்து கலந்துக்குவாங்க ஆக்சுவலாக. அது பயங்கரமாக இருக்கும், பீக்கில் இருக்கும்.
ஆனால் டான்ஸுக்கு முக்கியமாக வந்து அந்த ஸ்மைல் பண்ணி டான்ஸ் ஆடுறதுல.
அப்படி தானே பண்ணி ஆகணும்.
இல்லை, சில பேர் இல்லை ரொம்ப கடினமாக நம்ம டான்ஸ் ஆடுறோங்கிறத முகத்திலே காட்டுவாங்க.
இல்லை, நீ வந்து ஒரு சில பேர் வந்து இப்போ ரமாஷ்லாம் ரேக் அகாடமி பார்த்து
அவர் நல்லா தெரியும், ரமாஷ்.
அவருடைய கொரியோகிராஃபி, அவங்க டான்சர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும்.
அதில் ஒருத்தர் இருந்தாருப்பா, இனிகோன்னு, கனடாவில் இருக்கிறாப்புல.
இனிகோ. ஏய், நீ ஆதி காலத்து மனுஷனா நீ?
அதாவது நான் ஏதோ உங்களை இன்டர்வியூ எடுக்க வந்த உடனே
நீ அதான் இனிகோ பேர் சொல்றேன்னா அவன் அதான் சொல்றேன்.
நேனு சின்ன பில்லுக்கா
அவன் வந்து ரமாஷ் வந்து ரேக் அகாடமி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து அந்த இனிகோ.
இல்லைப்பா, இனிகோ இப்போ ரீசெண்டாக கனடாலேருந்து வந்தப்போ என்னை மீட் பண்ணாப்புல.
அப்படியா?
ஆமாம், மீட் பண்ணாப்புல. நல்ல பழக்கம், இனிகோவுக்கு நல்லா தெரியும்.
தெரியுது தெரியுது.
அதனால தான் ரமாஷ் சாரும் நல்லா தெரியும்.
ம்,
அவரோட அகாடமி ஒன்று வந்து நம்ம அமிஞ்சிக்கரையில் இருந்தது.
அமைஞ்சுக்க. ஆமா இருக்கு, எப்போ இருக்குல்ல கீழ்பாக்கல.
அமிஞ்சிக்கரையில் இருக்கு.
ஆமா
அங்கே போயெல்லாம் பார்ப்பேன், பார்த்துருக்கேன். நல்லா.
என்ன?
அவர் ஆக்சுவலாக அந்த துள்ளுவதோ இளமையா, அதில் தான் அந்த ஒரு பாட்டு போகும்.
ஆமா, கொரியோகிராஃபிலாம் பண்ணாங்க. ஆமா, ரமேஷ் அவருடைய கொரியோகிராஃபி வந்து பயங்கர எக்ஸ்பிரஷன் இருக்கும்.
ஆமாம், பிரேமா. ம்
அந்த தாள் ஒரு என்ன இதை பார்த்துருக்கல, பார்த்துருக்கேன்.
எஸ், காமராஜர் ரங்கத்தில் நான் பார்த்துருக்கேன். அதை
அந்த கொரியோகிராஃபி வந்து அவரது ரொம்ப ஐடென்டி. நான் அந்த இஷ்கிபினா தாள் தாள இல்லை, இஷ்கிபினான்னு ஒரு பாட்டு இருக்கும்.
தாலு சே தாள் அந்த பாட்டு சொன்னேன். இஷ்கிபினா. ஆ ஓகே.
நான் அது வந்து அந்த இப்போ அந்த கார்த்திக் சிங்கர் இருக்காங்கல்ல, அவங்க ஒய்ஃப் தான் அதை பர்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஆ ஓகே.
என்ன மாதிரி பண்ணுவாங்க பா, பயங்கரமாக இருக்கும். அவ்வளோ அந்த எக்ஸ்பிரஷன்லாம் பண்ணால் அவர் சூப்பராக பண்ணுவார் அவர்.
சூப்பரான மேட்ரு அது.
ஆமாம், அவர் ஒரு கொரியோகிராஃபி வேறு, ஜான் பிரிட்டோ கொரியோகிராஃபி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
பரவாயில்ல, அது பெரிய ரெண்டு பேரும். ஆமாம்,
ஆமாம், ஜான் வந்து மொத்தமாக வந்து ஃபுல் க்ரௌட் பஞ்சு, அந்த கமர்ஷியல் சொல்லுவல்ல, அந்த கமர்ஷியல் கிங் அவர்.
ஜான் பிரிட்டோவும் ரேக் அகாடமியும் தான் ஆப்போசிட் ஆப்போசிட் குரூப் இப்போ.
ஆமாம், அப்போ அதுக்கப்புறம் ஃப்ளையர்ஸ் குணா இருக்கார்ல, ஃப்ளையர்ஸ் அவங்க வந்து அதுக்கப்புறம் அவங்க காலேஜ் ஃபுல்லாக அவங்க தான் நிறைய வின் பண்ணுவாங்க.
ஆனால் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. பிளேயர்ஸ்.
அந்த சதீஷ் இப்போ டான்ஸ் கொரியோகிராஃபர்ல அவர்லாம் அங்கே தான் இருந்தார். நான் அதுக்கப்புறம் ஸ்பெல் போன் நான் ஒன்று ஆரம்பித்து நான் ஒன்று பண்ணிட்டு இருந்தேன். 4 டீம் தான்.
நான் இது எல்லாமே. ஆனால் ஸ்பெல் பவுண்டு தெரியும், பிளேயர்ஸ் தெரியும், ரேக்கு ரமேஷ் தெரியும், ஜான் பிரிட்டோ தெரியும். நாலு தான் பெரிய dance
ஆமாம், 4 டீம் தான். ஈவெண்ட்லேருந்து எல்லா ஈவெண்ட்லேருந்து பண்ண ஆரம்பித்தோம். காலேஜ் எல்லாத்துலேயுமே நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி பண்ணிகிட்ருப்போம்.
John Britto dance company.
ஆமாம், JP.
Okay, so இது இந்த பீரியட் போகும்போது இல்லை, இப்போ நியூ காலேஜில் இவர் நெல்சன் படிச்சிருந்தா சொன்னீங்களே, எப்படி உங்களுக்கும் அவருக்கும் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பு?
அதான் அந்த காலேஜ் கல்ச்சுரல்ஸ் இருக்கும்ல, அந்த இன்டர் டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்கும்ல எப்பவுமே, அதில் வந்து அவங்க எப்படியாவது அவங்க வந்து ஃபைனல் இயர் அப்போ படித்தாங்க. அதில் எப்படியா வின் பண்ணணுன்ட்டு இந்த இப்போ பார்க்கிங் இப்போ அவார்டு ஒருத்தர் வாங்கினா தெரியுமா, பார்க்கிங் ப்ரொடியூசரு ஸ்ரீனிஷன்ட்டு,
பார்க்கிங் படத்தில். ஆமாம், ஸ்ரீனிஷ் டேரக்டர் சொல்லுங்க.
டைரக்ட் பலூன் டைரக்டர் அவர் தான் பார்க்கிங் ப்ரொடியூசரு.
ஆ,
டிக்கிலோனா பார்க்கிங்கில் அவர் தான் ப்ரொடியூசரு.
ஓ
என்ன அந்த கதை பயங்கரமாக இருக்கும், அந்த கதை இன்னும் பயங்கரமாக இருக்கும். அவரே நெல்சன்லாம் காலேஜ் மேட்டு.
ஓகே.
என்ன இப்போ சீனிஷ் தான் ஒரு டீமை கூட்டின்னு வரான். ஒரு நெல்சன் சார் இந்த மாதிரி ஒரு 5 பேர் கூட்டின்னு வந்துட்டு, நாங்கள் நியூ காலேஜில் இந்த தடவை எப்படியாவது ஃபைனலில் நாங்கள் கப் அடிக்கணுன்ட்டு எப்படியாவது ஒன்று கூட்டின்னு வந்துட்டாப்புல ஸ்கூல். அப்போ நம்ம காலேஜில் பண்ணிகிட்டு இருந்தோம்ல, சரின்ட்டு ஒரு 3500 4000 கொரியோகிராஃபி ஃபீஸ் வாங்குவோம் நாங்கள். அதை வாங்கினோம், வாங்கி நம்ம தான் வாங்கினோன்னே செலவு ஆகிடுமே. நான் வந்து மறுநாள் வர சொல்லிட்டு டான்ஸ் கற்றுக் கொடுத்தோம் நாங்கள்.
யாருக்கு? நெல்சனுக்கா?
ஆமாம், அவரும் இருந்தார். ஒரு
நெல்சன் நல்லா ஆடுவாப்லையா?
கீழே மொத்தமாக எல்லாமே கற்றுக் கொடுத்தோம். 2 நாளாக ட்ரெயின் பண்ணோம், யாருக்கும் பெருசாக இல்லை. இது கேமரா ஆஃப் பண்ணிட்டு சொல்லணும் நான். என்ன
அது புரியுது, ஓகே. அது கற்றுக் கொடுத்தா உடனே எப்படி டான்ஸ் வரும்?
ஆமாம், அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு கற்றுக் கொடுத்துட்டு ஒரு கப்பு வாங்கி கொடுத்துட்டேன். அது ஒரு விஷயம் இருக்குது.
அந்த ரகசியம் என்னன்னா நடுவில் நீங்களும் சேர்ந்து டான்ஸ் ஆனதா?
ஆஹா, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏப்பா எப்போ நியூ காலேஜ், சரி அது என்ன எப்போ நியூ காலேஜில் நடந்தது தானே?
கப்பு வாங்கி கொடுத்தல, அவ்வளோதான் விஷயம். ஆமாம், எதுக்கு இப்போ சொல்லி என்ன எப்போ நடக்கிறதுன்னு இப்போ வைரல் பண்ணுக்கிறீங்க நீங்கள். 2 கேமரா 2 கொடை இதை வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுற அமகலம்
சரி, இந்த ரகசியம் எங்களுக்கு தெரியாமே இருக்கு. நியூ காலேஜில் நெல்சனுக்கு டான்ஸ் ஸ்ரீனிஷும் பிறந்தாப்புல.
சீரியஸ் தான். அவன் தான்
ஸோ பார்க்கிங் பட டைரக்டரும் ஜெயிலர் பட டைரக்டரும் ப்ரொடியூசர், பார்க்கிங் பட ப்ரொடியூசரும் ஜெயிலர் பட டைரக்டரும் ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்களும் சேர்ந்து ஒரு டான்ஸுக்கு கப்படிச்சிருக்கிறீங்க.
பார்க்கிங் படம் ப்ரொடியூசர். ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆனால் நீங்கள் கற்றுக் கொடுக்க போனது அப்போ கூடிய ஃபீஸ் 3500 ரூபா.
ஓகே, இது ஜாலி. அப்போ தான் பழக்கம்.
அப்போதுலேருந்து பழக்கம்.
ம்.
அப்போ அவர் கெஸ் பண்ணிட்டாப்புல இந்த
இனிமேல் நம்ம டான்ஸ் ஆடக்கூடாதுன்னா
கரெக்டா நீ சொல்கிறத ஒத்துக்கலாம். இந்த பொறுக்கி ஒரு கேடித்தனம் பண்ணேன், நான் ஃப்யூச்சரில் படம் எடுக்கும்போது யூஸ் பண்ணணுன்ட்டு. அதேமாதிரி ஒரு படம் எடுக்கும்போது என்னை யூஸ் பண்ணேன்.
யூஸ் பண்ணுவோம். ஓகே, அதுக்கு முன்னாடி எதுவும் படத்தில் பண்ணல.
பண்ணல.
ஓலமாவ கோகிலாவுக்கு முன்னாடி எதுவும் இல்லை.
அவளும் நான் குரூப் எடுத்தால் அவளும் ஒரு ஆளாக பண்ணியிருக்கேனே, நான் பண்ணியிருக்கேன்.
அவ்வளோ அது பண்ணது அது ஓகே.
ஆனால் நெல்சன் சார் தான் ஒரு ஐடென்டி. அவர் தான் ஃபஸ்ட்டு லான்ச் என்ன சினிமா கொண்டு வந்தது அவர் தான்.
ஐடென்டிட்டி. ம். ஆனால் இது ஒரு டவுட் இருக்குல்ல, அது நெல்சன் பேசுகிற ஸ்டைல் இருக்குல்ல, அந்த வாய்ஸும் நீங்கள் பேசுகிற ஸ்டைலும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் வேறு மாதிரி பேசுவார். அவர் என்னென்ன பேசுவார்னா கேமராவில் மொத்தமாக ஆஃப் பண்ணிட்டு தான் பேசுகிறாரு. நான் எல்லா இப்போ ஸ்பீடாக பேசினா அப்படி தானே பேச முடியும். இப்போ நீ ஜாலியாக பேசும்போது எப்படி பேசுவேன்?
ஆ ஆ கரெக்டு.
அப்படி தான் பேசுவேன், அவ்வளோதானே.
சார், அது ஒரு தனி ட்ரெண்டாக ஆனாக்கிட்டீங்க.
அதை நாங்கள் படத்தில் பேசுகிறோம், அவ்வளோதான். ஆமாம்,
இவருன்னா ரெடின்னா இப்படி தான் பேசுவார் அப்படின்னு.
அப்படிதான் பேசுவார் அப்படின்னு ஒன்று சொல்லிட்டாங்க. பட் ஆனால்
இப்போ நீங்கள் சட்டிலாக பேசி எதுவும் படம் பண்ணல இந்த மாதிரி.
சட்டிலாக இப்போ எப்படின்னா ஒரு சின்ன டைலாக்னா நம்ம பேசலாம். இப்போ அவங்க அந்த மாடுலேஷன் தான் கேட்பாங்க, அந்த மாதிரி தான் வேணும்னுவாங்க.
ஆனால் இப்போ அது ஒரு குறை இருக்குல்ல, அதாவது ஐ மீன் குறை இல்லை, அதாவது என்னென்னா ஒரு கஷ்டம். ஒரு படத்தில் சூப்பர் ஹிட்டாக பண்ண ஒரு விஷயம் அதே மாதிரி எனக்கு பண்ணி கொடுங்க, அதே மாதிரி பண்ணி கொடுங்கன்னு ஒரு இது இருக்கும். அது எப்படி இருக்குது உங்களுக்கு?
கண்டிப்பாக.
அது ஆக்சுவலாக இப்போ நான் இல்லை சார் நான் வித்தியாசமாக பண்ணுறேன்.
இல்லை இல்லை பாரு, இல்லை ஒரு சில பேருக்கு பிடிக்காது, இவன் என்ன பண்ணதையே பண்ணிட்டு இருக்கான், ரிப்பிட்டேஷனாக இருக்க மாதிரி இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
இப்போ இல்லை அந்த வாய்ஸ் இது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம என்ன எடுத்துக்க முடியும்? இப்போ லூஸ் மோகன் எடுத்துக்கோங்க, அவர் எப்படி பேசுவார்?
ஒரே மாதிரி தான் ஞா அப்படின்னு ஒரே ஐடென்டிட்டி.
அவருக்கு ஒரு ஐடென்டி இல்லை, அந்த மாதிரி ஒரு ஐடென்டி தான்.
ஆ
இதை தாண்டி நம்ம நடிக்கணும்.
ஆ
இப்போ இந்த ஒரு வாய்ஸை வச்சு சினிமா கிடையாது, நம்ம நடிப்பு திறன் தான் நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். நம்ம நடிக்கிறதுக்கான இன்னும் ஸ்கோப்பில் நிறைய படம் பண்ணோம், நிறைய விஷயத்த பண்ணோம். இதுலேயே நம்ம பின்னாடி ஒரு வாய்ஸ் வச்சுட்டு பின்னாடி இருக்கக்கூடாது. நான் அதான் யோசிச்சேன்.
இல்லை, அதுதான் இப்போ அந்த ஜெயிலரில் வந்து பண்ணும்போது இல்லை, அந்த சுனிலோட பண்ணது, அந்த சுனிலோட பண்ணும்போது வந்து டயலாக் கூட பெருசாக இல்லை, லைட்டாக ஒரு எக்ஸ்பிரஷன்.
ஆமாம் ஆமாம்.
தமன்னா வரும்போது நீங்கள் எந்த ஃப்ளோர் ப்ரெஸ் பண்ணீங்களோ அந்த ஃப்ளோர் தான்.
ஏண்டா ஏஞ்சி போனா ஏஞ்சி போக போகிற? அலெக்ஸாவே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுடா நீ சொன்னது. அது சாமி, அதெல்லாம் director தான்,
Alexa, what is the meaning for this?
அதெல்லாம் டேரக்டர் தான் அதெல்லாம்.
Okay, அதெல்லாம் அது பேர் வந்து என்ன, பிளாக் காமெடியா?
அதனால அவருக்கு தெரியும் டா அப்படின்னா அப்படின்னா இது அது கிடையாது.
அது என்ன டார்க் காமெடி, பிளாக் காமெடி, அது எல்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க டார்க் காமெடி.
நீங்கள் சொல்கிறீங்க, எங்களுக்கு புரியல அது. இப்போ நாங்கள் வந்து சீரியஸாக பண்ணுறது சிரிக்கிறாங்க, இதை நீங்கள் டார்க் காமெடி சொல்கிறீங்க. ஆனால் எங்கள் சார் எழுதும் போதும் அதை பண்ணும் போதும் அதை அந்த மாதிரி பேட்டர்னில் எழுத மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. ஒரு படமாக ஒரு படத்துடைய மொத்த மூடும் தான் அந்த காமெடியை சேர்ந்துருக்கும். ஒரு படம் எடுக்குன்னா அதனுடைய இப்போ இந்த காமெடி நீ இப்படி வேணும், இல்லை இந்த படம் எப்படி இருக்கணும்னு அப்படிலாம் எடுக்க மாட்டாங்க.
இல்லை, அது கரெக்டு. இப்போ நான் எது கேட்குறேன்னு இது இல்லை, ஒரு புரிதலுக்காக கேட்குறேன். இப்போ ரஜினி சார் வந்து ஒரு யோகி பாபு பற்றி ஒரு டைலாக் சொல்லுவார்ல, அதாவது என்னென்னா, நான் பாட்டுக்கு போயிட்டு இருந்தேன், இல்லை நான் பாட்டுக்கு போயிட்டு இருந்தேன், நீ நடுவில் வந்துட்டு நான் அப்போ கூட உன்னை விட்டுடலான்னு நினச்சேன், ஆனால் பாரதியார் சொன்னான்னு ஒன்று சொன்னா பாரு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சீரியஸாக, ரொம்ப சீரியஸாக சொல்லுவாப்புல.
பாரதியார். பாரதியார். ம் கரெக்டு.
யோகி பாபு வந்து சிரிக்க மாட்டாப்புல, இல்லை யோகி பாபு என்னப்பா அப்படின்னு, அதாவது காமெடிக்கு ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்கும், அது மாதிரி இல்லாமல் அப்படியே சீரியஸாகவே திரும்பி ஏன்பா என்ன விட்டுருக்கேன்.
அதுதான் ஐடென்டிட்டி ஒன்று. இல்லை, இப்போ எப்படின்னா டைரக்டருக்கு தெரியும்ல, இப்போ இந்த சீன் இப்படி பண்ணாதான் இது ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியும்ல. அதுதான் ஒரு டைரக்டருடைய ஒர்க்கு. அங்கே ஒரு சீன் பண்ணோன்னா நம்ம ஒன்று பண்ணுவோம், வானா இப்படி பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த டைரக்ஷன்.
ஸோ இப்போது அவர், நான் நெல்சன் சாரோட நீங்கள் 3 படம் ஒர்க் பண்ணதுனால கேட்குறேன், அது அவரோட ஸ்டைல் அண்ட் பேட்டர்ன் அதே மாதிரி தான் பண்ணணும்னு நினைக்கிறார். ஒரு பேட்டர்னாக ஃபிக்ஸ் பண்ண, கோலமாவு கோகிலாக இருக்கட்டும், இது டாக்டராக இருக்கட்டும், ஜெயிலராக இருக்கட்டும், பீஸ்லேயும் இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே ஒரு ஸ்லோவான தெளிவான ஒரு விஷயத்த சொல்கிறது.
இல்லை இல்லை, காமெடி எப்படின்னா எந்த மாதிரி இப்போ ஒவ்வொரு சீனுக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சீனுக்கு ஒவ்வொரு மாதிரியாக எதுவும் இல்லை. இந்த சீனில் நீ இப்படி தான் பேசணும்.